வேலூரில் பிரபல நகைக்கடையில் திருடி கைதாகி ஜாமீனில் வெளியே வந்தவர் மீண்டும் நகை திருட்டு வழக்கில் சிக்கியிருக்கிறார். திருந்தி வாழ்வதாக சொன்னவர் மீண்டும் திருடியது ஏன்? சிசிடிவி மூலம் சிக்கி மீண்டும் சிறை சென்ற திருடனின் பிளாஷ்பேக் என்ன?
சென்னை தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை சோழவரம் நகரில் வசித்து வருபவர்கள் சரவணகுமார் மரகதம் தம்பதி. இவர்கள் குடும்பத்துடன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் மரகதத்தின் வீட்டின் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதாக அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் மரகதத்திற்கு தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்துள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த மரகதம் உடனே புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு வீட்டிற்கு வந்தபோது பீரோவில் இருந்த 10 சவரன் நகைகள், வெள்ளிப் பொருட்கள் திருடப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. திருட்டு குறித்து குரோம்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது மாடி விட்டு மாடி தாவி வரும் இளைஞர் ஒருவர் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியது தெரிய வந்தது. சிசிடிவியில் பதிவான கொள்ளையனின் புகைப்படத்தை வைத்து விசாரணை நடத்த அவர் பக்கத்து வீட்டில் கட்டிட வேலைக்கு வந்த நபர் என்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். தொடர் விசாரணை நடத்தியதில் அவர் வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா அருகே உள்ள குச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த டிக்காராம் என்பது தெரிய வந்தது. சென்னையில் நண்பர் வீட்டில் பதுங்கியிருந்த டிக்காராமை போலீசார் கைது செய்தனர். அவரை குரோம்பேட்டை காவல் நிலையம் அழைத்து வந்து முறைப்படி விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. வேலூரில் ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் சுவற்றில் ஓட்டை போட்டு 18 கிலோ தங்க நகைகள் திருடப்பட்ட வழக்கில் டிக்காராம் முக்கிய குற்றவாளி என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. சிறையில் இருந்து கடந்த டிசம்பர் மாதம்தான் டிக்காராம் வெளிவந்திருக்கிறார். திருந்தி வாழ்வதாக அவர் கூறியதை தொடர்ந்து சென்னை மதுரவாயலில் உள்ள ஒரு நபர் மூலம் ஜெயிலர் ஒருவர் கட்டிட வேலை வாங்கி கொடுத்திருக்கிறார். சில இடங்களில் வேலை பார்த்து வந்த டிக்காராம் சொகுசு வாழ்க்கை வாழ போதிய வருமானம் கிடைக்காததால் மீண்டும் திருட்டில் ஈடுபட்டு இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. டிக்காராமிடம் இருந்து 7 சவரன் தங்க நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே சிறையில் இருந்து வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக திருந்தி வாழ்வதாக மீண்டும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் டிக்காராம்.